ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி என்னென்ன சமையல் பண்ணியிருக்கேங்கிறத vlog-ஆக எடுத்திருக்கேன். முதல்ல சோறு வைக்க ஆரம்பிச்சிட்டேன். அரிசி போட்டுட்டேன், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா பால் நல்லா கொதிச்சுட்டு டீத்தூளும் போட்டுட்டேன். டீ ரெடி ஆகிட்டுருக்கு. நான் இந்த டைமில் குக்கரில் வந்து சாம்பார் வைக்கிறதுக்காக பருப்பு போட்டு நல்லா கழுவி அதையும் ஒரு அடுப்பில் வச்சுட்டேன். நான் இன்றைக்கி இஞ்சி ஏலக்காய் எதுவும் போடாமல் தான் வெறும் டீ தான் போட்டிருக்கேன். அரிசி அப்பப்போ ஸ்பூனை வச்சு கிண்டி விட்டுடலாம். சாம்பார் வைக்கிறதுக்காக காயெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ டீயும் ரெடி ஆயிட்டு. சாம்பார் வைக்கிறதுக்காக என்னென்ன காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா முள்ளங்கி, கேரட்டு, சீனி அவரைக்காய், பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்து தோல் உரித்து வச்சுருக்கேன். இது வந்து வெந்தய தீயல் பண்ணுறதுக்காக. பருப்பு வெந்துட்டு இருக்கும்போது இது பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிடலாம். வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிட்டேன். பருப்பு நல்லா வெந்துட்டு குக்கரை திறந்து நல்லா ஸ்பூனை வச்சு ஒருக்க கலக்கி விட்டுட்டு கட் பண்ண காயெல்லாம் போட்டுட்டேன். காய் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணியை விட்டு ஒரு 3-4 வெண்டைக்காயும் கட் பண்ணி போட்டிருக்கேன். கட் பண்ண 2 தக்காளியும் போட்டு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, கொஞ்சம் காயப்பொடி, தேவையான அளவு பரலுப்பு, கொஞ்சம் புளியும் விட்டுருக்கேன். புளி உப்பு எல்லாம் போட்ட பிறகு காயை வந்து கலக்கி விட வேண்டாம். இப்படியே நம்ம செய்தோம்னா அந்த வெண்டைக்காய் வந்து உடையாமல் முழுசாகவே இருக்கும். குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் வச்சு வேக விட்டு எடுக்கலாம். வெந்தய தீயல் பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு 2-3 சின்ன வெங்காயம், கறிவேப்பிலை, நல்ல மிளகு, தேங்காய் துருவல், 1/4 ஸ்பூன் எண்ணெயை விட்டு அதை வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அரைக்கீரை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன், அதை கட் பண்ணிகிட்ருக்கேன். அப்பப்போ தேங்காயை வந்து கிளறி விட்டுட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா கீரையை முழுசாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இங்கே தேங்காய் துருவலும் பொன்னிறம் ஆயிட்டு. இதில் 2.5 ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துருக்கேன். இந்த மல்லிப்பொடி நான் வீட்டிலே வறுத்து பொடிச்சது. இப்போ தேவையான அளவு வத்தல் மிளகாய் பொடியும் சேர்த்துருக்கேன். மல்லிப்பொடி மிளகாய் பொடியும் சேர்த்த பிறகு நிறைய நேரம் வறுக்கக்கூடாது. லேசாக அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்தா போதும். நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இனி இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற விட்டு நைஸாக அரைச்சி எடுக்கலாம். இதே பாத்திரத்தில் தான் நான் வெந்தய தீயலும் பண்ண போகிறேன். அதுக்காக 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா சோறு வெந்துட்டு நான் அதை வடிக்க போகிறேன். இது மாதிரி கிளிப்பு வச்சு வடிக்கும்போது தட்டு கீழே விழுங்கிற பயம் இல்லை. நான் சோறையும் வடிச்சிட்டேன். எண்ணெயில் கடுகு போட்டுட்டேன். கடுகு பொரிஞ்சோடனே 3/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். வெந்தயம் பொன்னீர் ஆனதும் கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டு கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும்.
வெங்காயம் வதங்கிட்டுருக்க நேரத்தில் கீரையை பொரியல் பண்ணிடலாம். அதுக்காக ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் வந்து 1/4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடானோடனே கட் பண்ண கீரையை போட்டுடலாம். வெங்காயம் கரிஞ்சிடக்கூடாது, அதுக்காக ஸ்பூனை வச்சு அப்பப்போ வதக்கி விட்டுட்டே இருக்கலாம். கீரையும் கிண்டி விட்டுட்டேன். இது அப்படியே இருந்து வேகட்டும். கீரை பொரியலுக்காக ஒரு மிக்சி ஜாரில் பாதி பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். கூடவே ஒரு பல் பூண்டு, கொஞ்சம் ஜீரகம், ஒரு ஸ்பூன் தேங்காய் துருவல், கொஞ்சமாக வத்தல் மிளகாய் பொடியும் சேர்த்து குறகுறப்பாக அரைச்சி எடுத்துடலாம். இதுக்கு சின்ன வெங்காயம் இருந்தால் கூட போடலாம், நான் பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கேன். இப்போ கீரைக்கு அரைச்சி எடுத்துட்டேன். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கிட்டு இனி இதில் பரலுப்பு சேர்த்துருக்கேன் தேவையான அளவு. கொஞ்சம் புளி தண்ணியும் கட்டியாக கரைச்சி விட்டுருக்கேன். கூடவே ஒரு அரை கப் அளவு தண்ணியை விட்டு இது நல்லா வேகிறதுக்கு மூடி வச்சிடலாம். இப்போ கீரைக்கு தேவையான அளவு உப்பும் போட்டிருக்கேன். சாம்பார் வந்து ஒரு விசில் வந்து நல்லா ஆவி போயிட்டு இதை திறந்துடலாம். இதில் 3.5 ஸ்பூன் அளவு சாம்பார் பொடி, 1/4 ஸ்பூன் ஜீரகப்பொடி, 1/4 ஸ்பூன் வெந்தயப்பொடி, தேவையான அளவு தண்ணியை விட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். சாம்பாரை நல்லா கொதிக்க விட்டு எடுக்கலாம். அடுப்பில் வச்சுட்டேன். கொதித்த பிறகு மல்லி இலை போட்டு இறக்கி விடலாம். கீரை வெந்துட்டு அரைச்சி வச்ச அரைப்பு அதில் சேர்த்துட்டேன். அப்படியே இருக்கட்டும். இனி வறுத்து வச்ச மசாலாவை நைஸாக அரைச்சி எடுக்கலாம். கீரைக்கு போட்ட தேங்காய் அரைப்பை நல்லா கிளறி விட்டுட்டேன். உப்பு புளியெல்லாம் போட்டு வேக வச்ச வெங்காயம் நல்லா வெந்துட்டு இனி அரைச்சி வச்ச அரைப்பை வந்து அதில் சேர்த்துடலாம். தேவையான அளவு தண்ணி விட்டுருக்கேன். கொஞ்சமாக தான் தண்ணி விட்டுருக்கேன். லேசாக கொதி வந்தோடனே உப்பு புளிப்பு எல்லாம் இருக்கான்னு பார்த்துடலாம். இங்கே சாம்பார் நல்லா கொதிச்சுட்டு சாம்பாரை இறக்கிட்டேன். கீரையும் ரெடி ஆகிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். தீயிலும் நல்லா கொதித்து வந்துட்டு அதையும் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். இனி சாம்பாருக்கு மட்டும் தாளித்து விடணும். நான் இன்றைக்கி காலையில் டிஃபனுக்கு ஆப்பந்தான் பண்ண போகிறேன். அதுக்காக சட்டியை வச்சுருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு வந்து சாம்பாருக்கு தாளித்து விட்டுடலாம். அதுக்காக கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு பொரிஞ்சோடனே வெந்தயம், கொஞ்சம் கறிவேப்பிலையும் போட்டு தாளித்து சாம்பாருக்கு விட்டுட்டேன். இனி ஆப்பமாவை விட்டுடலாம். ஃபஸ்ட்டு மாவு விடும்போது எண்ணெய் தடவ வேண்டாம், ஏற்கனவே தாளித்ததில் உள்ள எண்ணெய் இருக்கும். இப்போ மாவு விட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு மூடி போட்டு வேக விட்டுட்டேன்.
ஆப்பமும் சாம்பாரும் என்னோடய பிள்ளைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். மசாலா கறி வைக்கிறத விட ஆப்பத்துக்கு சாம்பார் பண்ணி பாருங்கள், சூப்பரான ஒரு காம்பினேஷன், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ ஆப்பமும் சுட்டு எடுத்துட்டேன். இனி பிள்ளைங்களுக்கு சாப்பிட கொடுக்கணும். டிஃபன் பாக்ஸ்லேயும் எல்லாம் எடுத்து வைக்கணும். இப்போ சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். சாம்பாரில் உள்ள வெண்டைக்காய் வந்து எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா முழுசாக அப்படியே இருக்குது. இது மாதிரி நீங்கள் சாம்பார் பண்ணி பாருங்கள், வெண்டைக்காய் வந்து குழஞ்சே போகாது, முழுசாக அப்படியே இருக்கும். இன்றைக்கி நான் பண்ண சமையலெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.